கோட்சேவின் பேரன்களை எதிர்த்து போராட பெரியாரின் பேரன்கள் அணிதிரளும் திமுகவின் இரண்டாவது இளைஞரணி மாநாடு வெற்றி பெற வாழ்த்துகிறார் திமுகவின் செய்தி தொடர்பாளர் டாக்டர் சையத் ஹபீஸ்.
கழக இளைஞரணி செயலாளர் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஜனவரி 21ஆம் தேதி அன்று சேலம் மாநகரில் நடைபெறும் கழக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பேருரையாற்றுகிறார். சேலம் நோக்கி அலைகடல் என திரண்டு வாரீர் என அன்புடன் அழைக்கும் அலெக்ஸ் அப்பாவு, நெல்லை கிழக்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர்.
jallikattu போட்டி மைக்கில் சொன்ன அந்த ஒரு வார்த்தை யாரு? அந்த புட்றா புட்றா பிடிச்சி பாடுறா பாப்பா, இந்த மாட்டை புட்றா, டேய் புடி, மாடு வெற்றி பெற்றது, வீரர் வெற்றி பெற்றார்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த வர்ணனையாளர்கள், அந்த அருமை சகோதரர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, மைக்கில் சொன்ன ஒரு வார்த்தை இன்றைக்கு இந்தியா முழுவதையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. தமிழ்நாடு எப்பவுமே கெத்துடா அப்படின்னு நம்ம வந்து கெத்தா சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வார்த்தை அமைந்திருந்தது. என்ன வார்த்தை அது, என்ன சொன்னார் அந்த அண்ணாச்சி அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். சூப்பரா இருக்கு அந்த வீடியோவே இருக்குது, நான் உங்களுக்கு ப்ளே பண்றேன், வீடியோவோடு சேர்த்தே பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை சொந்தங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா ஒரு பெரிய போராட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு அது ஒரு பெரிய ஆதரவு. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி. நாம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் இந்த jallikattu போட்டி குறிப்பாக வந்து நம்ம அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் மூன்றுலையும் ரொம்ப பிரசித்தி பெற்ற jallikattu மற்ற ஊர்களையும் கூட நடக்கும். சல்லிக்கட்டுக்கும் எனக்குமான தொடர்பு சொந்தங்கள் அனைவரும் அறிந்ததுதான். ஏன்னா jallikattu நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்ட போது அலங்காநல்லூரில் நடைபெற்ற அந்த போராட்டத்தை விடிய விடிய நள்ளிரவில் நான் மட்டும்தான் விழித்திருந்து ஒளிபரப்பினேன். அப்பொழுது நான் நியூஸ் 7 தமிழில் இருந்தேன். நியூஸ் 7 தமிழ் அப்பொழுது பெரிய அளவில் பிரபலமடையாத தொலைக்காட்சி. ஆயினும் நான் மொத்தமே அந்த ஒரு 10-15 பேர் இருந்திருப்பாங்க இரவு நைட்டில். ஆனால் அந்த ஒளிபரப்பு இரவு மீண்டும் அலங்காநல்லூர் மக்களை அங்கே வர வச்சுது. இரவு முழுவதும் செய்த அந்த நேரலை அதிகாலையில் தமிழ்நாட்டை உலுக்கியது. தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. jallikattu என்ற ஒரு மாபெரும் புரட்சியை வெடித்தது அப்படின்னு சொல்லலாம். ஒரு போராட்டம் வெடித்தது. அதனுடைய முதல் தீக்குச்சியாக இருந்ததில் எனக்கு எப்பொழுதும் ஒரு பெரும் மகிழ்ச்சி, மன நிறைவு ஒரு ஊடகவியலாளனாக. அது ஒரு பக்கம். இப்போ அப்படி போராடி பெற்ற அந்த jallikattu வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஆண்டும் அது நடக்குது. நடக்கும்போது அந்த மாடு வெளியில் அவுத்து விடுறாங்க. மாட்டை விடுகின்ற பொழுது மாட்டெல்லாம் வீரர்கள் பிடிப்பாங்க, மாடு ஜெயிக்கும், வீரர்கள் ஜெயிப்பாங்க இல்லையா? அப்போ வந்து யாரோட மாடு அப்படின்னு ஒருத்தர் அறிவிக்கிறார். அறிவிக்கும் போது கீழே இருந்து ஒரு சத்தம் வருது. என்னன்னா, அதாவது பேரை மட்டும் சொல்றாரு, பேரோட சேர்த்து சாதியை சொல்லணும், சாதியவும் சேர்த்து சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு குரல் வருகின்ற பொழுது அங்கே அறிவிக்கக்கூடிய அந்த அருமை சகோதரர் சொல்லுகிறார், சொல்ல மாட்டோம் ஐயா, சொல்ல மாட்டோம், சாதி பேரை சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாதியா, அரசாங்க உத்தரவு, சாதி பேரை சொல்ல மாட்டோம், சொல்ல முடியாது அப்படின்ட்டாரு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அதை கேட்கும் போதே. நீங்க அந்த வீடியோவே இருக்குது, நீங்க அந்த வீடியோ பாருங்க. அதன் பின்னால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் இருக்குது, நுண்ணரசியல் இருக்குது. ரொம்ப முக்கியமா இவர் இப்படி சொல்லிட்டாரு, ஓ அப்ப தமிழ்நாட்டுல சாதியே இல்லையா அப்படின்னா இல்ல, அதை தாண்டி சில சிக்கல்கள் இருக்குது. அந்த சிக்கல்களை யார் இங்கேருந்து தொடுங்குறா அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் இங்க பேசுபொருள். இப்ப இதை பார்த்துட்டு மகிழ்ச்சியா போறதல்ல, அதுக்கு பின்னாடி பேச வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது, அதை நாம பேசணும், அதுதான் முக்கியம். முதல்ல வீடியோ பாருங்க, அப்புறம் நம்ம அந்த முக்கியமான செய்தியை பேசுவோம்.
அது சொல்ல மாட்டான், அது சொல்ல மாட்டான் சார், சொல்ல மாட்டான். ரஞ்சித் குமார் அப்படின்னு சொல்லுவான். சொல்ல முடியாது, சொல்ல மாட்டான், சொல்ல முடியாது. ஜாதி பேர் சொல்ல முடியாது. அரசின் உத்தரவுப்படி நடக்கும் jallikattu பார்லிமெண்ட் சொல்லிக்கிட்டு சொல்ல முடியாது.
பார்த்துட்டீங்களா? இதுதான் அந்த வீடியோ. இப்போ அந்த அருமை சகோதரர் சொல்லுகிறார், அரசாங்கத்தோட உத்தரவு, அதுதான் அதுல கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அப்ப அரசு என்ன செய்கிறது? அரசை இப்ப jallikattu தான் நடத்துது. அரசு என்ன செய்து jallikattu போட்டிகளை இப்ப அரசாங்கம் தான் நடத்திக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக அரசினுடைய கண்காணிப்பில் தான் நடத்தப்படுகிறது jallikattu போட்டிகள். அப்ப அரசு ஸ்ட்ரிக்டா அதுல உத்தரவு போடுது. என்னெல்லாம் உத்தரவு? காளைகளை எப்படி கையாளணும், வீரர்கள் எப்படி இருக்கணும், இதை தாண்டி jallikattu போட்டிகளுக்குள் சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு குரல் நீண்ட காலமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதை களைவதற்கான ஒரு சிறு முயற்சிகள் தொடங்கி இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். அது மகிழ்ச்சி. அப்ப மாட்டை வந்து சாதி பேரை சொல்லிட்டீங்கன்னா அங்க ஒரு சிக்கல் வருது. இந்த சாதிக்காரர் மாடு, அந்த சாதிக்காரர் மாடு, இதை இவர் பிடிச்சிட்டாரு அல்லது அவர் பிடிக்கல, இப்படியெல்லாம் சிக்கல்கள் வருகின்ற பொழுது அங்க ஒரு இணக்கமான சூழல் உருவாகாத ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ மாடு உரிமையாளர் பேரு, அதன் பின்னால் என்ன கிடையாது, சாதி இல்லை என்பது அரசாங்கத்தின் உத்தரவு என்று இன்றைக்கு அந்த சகோதரர் சொன்னதுங்கிறது இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய சல்யூட் நாம. ஸோ அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்போ இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்கிறது? நீங்க பேர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் யாருமே பேருக்கு பின்னாடி என்ன போடுறது இல்லை, சாதி போடுறது இல்லை. மிக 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 சொற்பமான பேர் தான் போடுறாங்க, விரல் விட்டு என்னலாம். நீங்க மற்ற எல்லாருமே வெறும் பேர் தான், பேருக்கு பின்னாடி என்ன கிடையாது, சாதி போடுறது இல்லை. ஆனால் வட இந்தியாவில் நீங்க பேரே சாதியா தான் இருக்கும், பேர் சொல்லியே கூப்பிடுறதுல. நீங்க கிரிக்கெட் வீரர்களை பாருங்க, ஷர்மா, எல்லாமே எல்லாமே அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே என்னதுதான், ஒரு சாதியை குறிக்கிறது தான். வர்மா, ஷர்மா, பட்டேல், இதெல்லாம் என்னது, எல்லாமே சாதிகள், சமூகங்கள். ஆனா தமிழ்நாட்டுல அது ஒருபோதும் இல்லை. இந்த இடத்தில் தான் நாம் மீண்டும் மீண்டும் நன்றியோடு யாருக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்குது, தந்தை பெரியாருக்கு நாம நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கே பெயர்கள் மட்டும்தான், சாதி கிடையாது. இன்னும் ஒருபடி மேல இப்ப தமிழ்நாட்டுல கூட இங்க வந்து ஒரு சில குறிப்பிட்ட பெயர்களை வச்சே சாதியை கண்டுபிடிச்சிருவான் நம்மாளு. ஓ, நீ அந்த அந்த சாமியா உனக்கு இந்த பேர் வச்சிருக்கீங்கன்னா நீங்க அப்ப அந்த சாமியை கும்பிடுறவங்கன்னா அந்த காது ஆடுதுங்கிற கதை தான். ஓ, நீங்க அப்போ இவங்களுக்கு சொந்தக்காரங்களா அவங்களுக்கு சொந்தக்காரங்களான்னு சாதியை கண்டுபிடிக்கிறதுல ஒரு சிலருக்கு ஆர்வம் இருக்கும். ஆனா கிறிஸ்டியன்ஸ் நீங்க வந்து ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. உங்க பேர் என்ன? ஓகே, ஏதோ ஒரு ஹிந்து பேரை சொல்றாருன்னு வைங்க. உங்க அப்பா பேரு அப்படின்னு ஆரம்பிப்பான், உங்க தாத்தா பேரு அப்படிமா. இப்போ தாத்தா பேரை வச்சு கூட சிலர் தெரிஞ்சுவாங்க, கண்டுபிடிப்பான். ஆனா ஒரு கிறிஸ்டியன் இருக்கிறாரு, உங்க பேர் என்ன? ஜேம்ஸ். முடிஞ்சு போச்சு. ஜேம்ஸ் என்ன என்ன ஜாதி தெரியாது, ரைட்டா? வாய்ப்பே இல்லை. அதுல கூட கண்டுபிடிப்பான் சிலர். இஸ்லாமியர்கள்ல இன்னும் சுத்தம், சரியா? அப்துல்லா, அப்துல் சமது, சரியா? இப்படிலாம் பேர் இருந்துச்சுன்னா நீங்க என்ன சாதி யாருக்கு தெரியும்? அவர் 4-5 தலைமுறைக்கு முன்னாடி என்ன சாதியா இருந்தாரு தெரியாது, என்னவா மாறி இருக்காரு தெரியாது. அங்கே சாதி முற்றிலும் அடிபட்டு போய்விடுகிறது. ஆனா வட இந்தியால இஸ்லாமியர்களாகவே இருந்தாலும் பெயருக்கு பின்னால் சாதி இருக்கும். நம்ம அகமது பட்டேல் லீடர் உங்களுக்கு தெரியும், பேர் அகமது, இஸ்லாமியர், ஆனா பின்னாடி என்ன இருக்கு? பட்டேல். பட்டேலுங்கிறது என்னது? சாதி. இப்ப நீங்க ஜாகிர் நாயக் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார், இஸ்லாமியருடைய இது மத பிரச்சாரம் பண்ணக்கூடியவர். அவருக்கு பேருக்கு பின்னாடி ஜாகிர் நாயக். அவர் சொல்றாரு நாயக்குங்கிறது எங்களுடைய குடும்ப பேரு, அது சாதி இல்லைன்னு சொல்றாரு. அது சாதின்னு சில பேர் சொல்றாங்க, தெரியல, அது ஒரு பக்கம். ஆனா இப்படி வட இந்தியாவில் இஸ்லாமியராக இருந்தாலும் கூட என்ன ஒட்டி இருக்குன்னு சொல்றேன், சாதி ஒட்டி இருக்குது. ஆனால் சாதியின் அடிப்படையில் பிரிந்து கிடக்கக்கூடிய, பிளவுபட்டிருக்கக்கூடிய சமூகமாக இருக்கக்கூடிய ஹிந்து சமூகத்தில் தமிழ்நாட்டில் என்ன கிடையாது, ஒரு ஹிந்துவின் பெயரில் கூட என்ன இருக்காது, சாதி இருக்காது. இது பெரியாரால் நடந்த ஒன்று. இது ரொம்ப பெரிய முக்கியம். நீங்க திருமண அழைப்பிதழ்கள் பாருங்க, தெரியும். நான் கல்லூரி நிகழ்ச்சிகளுக்கு போகின்ற பொழுது கேட்பாங்க, அப்ப சாதி முற்றிலும் ஒளிந்து விட்டதா சார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சாதியை வந்து முற்றிலும் ஒழித்துட்டோம்லாம் நான் சொல்லலை. ஆனால் குறைந்தபட்சம் நான் இப்படி சொல்றேன், ஒரு திருமண அழைப்பிதழ் அடிக்கிறீங்க, தாத்தா பேர் இருக்கும், தாத்தா இவரினுடைய பெயரனும், அந்த தாத்தா பேருக்கு பின்னாடி ஒரு சாதி இருக்கும். நீங்க ஏதோ ஒரு சாதியை சேர்த்துக்கிடுங்க, நான் ஒரு சாதியை சொல்லி அப்புறம் இந்த சாதியை சொன்னேன் அந்த சாதியை சொன்னேன்னு ஆயிடக்கூடாது. அதனால ஏதோ ஒரு பேரை வச்சுக்கிடுங்க, இவருடைய அப்பேரனுக்கும் அதுல சாதி பேர் இருக்கும். அடுத்தது அப்பா பேர் இருக்கும், அப்பா பேர்ல சாதி இருக்காது. இவருடைய மகனுக்கும் முருகேசன், ஏதோ ஒன்று முருகேசன் லதா ஆகியோரின் ஆகிய தம்பதியினரின் மகனுக்கும். அப்போ முருகேசன் பேர்ல என்ன இல்லை, சாதி போயிடுச்சு. மகன் பேரு ரமேஷ், பிஇ இல்லையா, அல்லது MCA, MBA, MCom ஆகிய வரனுக்கும்னு இருக்கும். That means தாத்தா பேரில் சாதி இருக்குது, அப்பா பேர்ல சாதி இல்லை, பையன் பேர்ல சாதி இல்லை. அதற்கு பதிலாக அவன் படித்த பட்டங்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன, டிகிரி பின்னால் வந்திருக்கிறது என்று சொன்னால் இது பெரியாரால் நடந்த ஒன்று. அது வந்து ரொம்ப முக்கியம்.
ஆனா இப்ப இதை சீர்குலைப்பதற்கான எல்லா வேலைகளும் நடக்கிறது. ஏன் உனக்கு உன் சாதியை போட்டா என்ன தப்பு? இப்ப சில தமிழ் தேசிய தலைவர்களே அவ்வாறெல்லாம் பேச தொடங்கி இருக்கிறார்கள் பார்த்தீங்களா? ஏன் மறைக்க வேண்டும், ஏன் சாதியை மறைக்க வேண்டும் அப்படிலாம் கிளம்பி இருக்கிறாங்க. அவங்களே முன்னாடி சாதியை போடக்கூடாதுன்னு சொன்ன ஆட்கள் தான். இப்ப வேற வழி, மேலே இருந்து கொடுக்கப்படுற அசைன்மெண்ட் அப்படி. இப்ப உன் பேருக்கு முன்னாடி சாதியை போடு. ரெண்டு இடத்துல இருந்து இது வருது. ஒன்று நமக்கு தெரியும், மதவாதிகள். மதவாதிகள் இங்கே வடநாட்டை போல தமிழ்நாட்டை மாற்றுவதற்கு என்ன செய்யறது? உள்ள வரணும். உள்ள வரணும்னு வேற வழி இல்லை, முட்டி மோதி பார்க்கறான். அப்ப இங்க மதமாக மக்களை பிளவுபடுத்த முடியவில்லை, புரிஞ்சுக்கிட்டான். சாதியா பிளவுபடுத்த பார்ப்போம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு சாதிய குழுக்களுக்குள்ளும் போய் அந்தந்த சாதிய பெருமைகளை தூண்டி விடுறான். உங்க சாதிக்குன்னு ஒரு பெருமை இருக்கு தெரியுமா? உங்க சாதியில ஒரு மன்னர் இருந்தார் தெரியுமா? உங்க சாதியில இப்படி இருந்தாங்க தெரியுமான்னு அந்தந்த சாதிகளின் பெருமைகளை அவனுக்கு தூண்டி விடுறது. இன்னொரு சாதிக்காரன் போய் அவன் பெருமையை தூண்டி விடுறது. இப்ப இந்த ரெண்டு பேரையும் மோத விடுறது. இந்த ரெண்டு பேரையும் மோத விட்டு அதுல அப்படியே குளிர்காயிருது. இதையே இங்கே தமிழ் தேசியத்தின் பெயரால் அரசியல் கட்சிகளை நடத்தக்கூடிய சிலரும் தொடங்கிவிட்டார்கள்ங்கிறதான் வருத்தம். இந்த சாதிக்குன்னு இப்படி ஒரு பெருமை, அந்த சாதிக்குன்னு அப்படி ஒரு பெருமை, இந்த சாதியை பாத்தியா அந்த சாதியை பாத்தியா அப்படின்னு சொல்லி சாதிகளுக்குள் சரி இப்படி பெருமையை பேசி விட்டு சாதிய சண்டையை மூட்டி விட்டுறீங்க. அங்கங்க அங்கங்க லேசா அது அப்படி ஆரம்பிச்சதுன்னா சாதியா மோத ஆரம்பிச்சோம்னா நேரா வண்டி கொண்டு வந்து விடுறீங்கன்னா பெரியார்ட்ட, இதான் பெரியார் மண்ணா, இதான் திராவிட மண்ணா, இங்கதான் சாதி ஒளிஞ்சிருச்சான்னு. பல்லாயிரம் ஆண்டு கால என்ன சொல்றது புண்ணு, பல்லாயிரம் ஆண்டு காலமாக சீல்படிந்து போன ஒன்று. சில 50 ஆண்டுகளில், ஒரு அரை நூற்றாண்டுல, ஒரு 100 வருஷத்துல அதை மாற்ற முடியாது. ஆனால் எவ்வளவு மாறி இருக்கிறது என்று சொன்னால் இன்னைக்கு எவனும் என்ன செய்ய முடியாது, சொல்லிட முடியுமா? தள்ளி நெல்லு, உன்னை தொடமாட்டேன், தண்ணியை வந்து அண்ணாந்து குடி, சிரட்டையில தான் உனக்கு தண்ணி ஊற்றுவேன், உன் நிழல் கூட என் மேல படக்கூடாது. அதெல்லாம் இன்னைக்கு மாறி இருக்கு. நீங்க கல்லூரியிலையோ பள்ளியிலையோ, சென்னையில எடுத்துக்கங்க, கிராமங்கள்ல இன்னமும் இருக்குது. சென்னையில நீங்க கிராமங்கள்லயே படிச்சுட்டே நீங்க சென்னைக்கு வேலைக்கு வந்துடுறீங்க. சென்னையில் உங்கள் நண்பர்கள் என்ன சாதி என்று வேலைக்கு சேர்ந்து நீங்க அவங்களோட வேலை பார்த்துட்டீங்களே, உங்க நண்பர்கள், இதை பார்க்கக்கூடியவர்கள்ட்ட கேட்கிறேன், உங்களுக்கு யார் என்ன நண்பர்கள், உங்களுடைய என்ன சாதியை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப அந்த இடத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாடு நகர்ந்திருக்கு. வெளிப்படையா யாருக்கிட்டையும் நீங்க என்ன ஆளுக அப்படின்னு இன்னைக்கு உங்களால கேட்க முடியாது. அந்த இடத்துக்கு தமிழ்நாடு நடந்திருக்கு. அப்ப இதெல்லாம் பெரியார் சாதித்ததுதான். அப்ப அடுத்த கட்டத்துக்கு சாதிப்பதற்கு, அடுத்த கட்டத்திற்கு இன்னமும் அதை சமத்துவமான சமூகமாக மாற்றுவதற்கு, அடுத்த கட்டத்திற்கு எல்லோரும் சமம் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு எல்லாரும் சேர்ந்து தான் பங்களிக்கணும், எல்லாரும் சேர்ந்து தான் செய்யணும். அப்படி செய்ய மாட்டேன். நான் ஒரு பக்கம் சாதி சண்டையை தூண்டி விடுவேன், ஒரு பக்கம் சாதி பெருமையை பேசுவேன், ஒரு பக்கம் வாட்ஸ்அப் குழுக்கள்ல சாதியை பற்றி பேசி சாதிய உணர்வுகளை தூண்டி விட்டுட்டு இன்னொரு பக்கம் இதுதான் பெரியார் மண்ணான்னு கேட்பேன்னா அது நீங்க வந்து செய்யற துரோகம்.
ரைட்? ஸோ சாதி இங்கே பெருமளவில் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதனுடைய வீரியம் குறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த எண்ணம் இன்றைக்கு ஓரளவுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அதை கட்டி எழுப்புவதற்கு செக்டார் செக்டாரா, மேற்கு மாவட்டத்தில் ஒரு பக்கம், தென் மாவட்டத்தில் ஒரு பக்கம், வட மாவட்டத்தில் ஒரு பக்கமா, இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகங்களை தூண்டி விட்டு குழுக்களை வைத்து தமிழ் இப்போ சரி, இப்போ இதெல்லாம் நடந்துருச்சு. நாளைக்கு எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் திருப்பி தமிழ் சொந்தங்கள் அங்கங்கே இருக்கிறவங்களுக்குலாம் ஒவ்வொருத்தருக்கும் அவன் சாதியை பெருமையை தூண்டிட்டான், எல்லாருக்கும் சாதி உள்ள வந்துருச்சு. என்ன நடக்கும்? இப்போ நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்டியா? முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னா உன் சாதி அக்செப்ட் பண்ணிக்கிட்ட, அந்த இடத்துக்கு நகர்ந்துட்ட. இப்போ திருப்பி அந்த ப்ரையாரிட்டி வந்துடும். அவன் மேலே போய் உட்காருவான். மேலே போய் உட்காந்துட்டு நீங்கள்லாம் சூத்திராள்மா. ஏன்னா நீ தான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டே உள்ள வந்துட்டியா, அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அக்செப்ட் பண்ணிட்டு தானே உள்ள வர்ற. நீ உனக்கு கீழே ரெண்டு ஜாதி இருக்கு அப்படிங்கிற பெருமையில எனக்கு கீழே நீ அப்படின்ட்டு உள்ள வந்துட்டேனாலே, உனக்கு கீழே இருக்கிறத நீ ஒத்துக்கிறேனாலே உனக்கு மேல இருக்கிறத நீ ஒத்துக்கிறேன்னு தானே அர்த்தம். நீ அந்த படிநிலையை உன்கிட்ட இருந்து தொடங்கலப்பா, படிநிலை உனக்கு மேல ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவன்கிட்ட இருந்து அந்த படிநிலை தொடங்குகிறது. உனக்கு கீழே இருக்கும் படிநிலையை நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்ட, ஏற்றுக்கொண்டா என்று சொன்னாலே உனக்கு மேல இருக்கிறது நீ ஏத்துக்கிட்டேன்னு அர்த்தம். அப்போ உனக்கு மேல இருக்கிறவன் என்ன செய்வான்? உன்னைய பார்த்து ஏய் அப்படிமா. அவன் உன்னைய பார்த்து சொல்லும் போது அவனுக்கு மேல இருக்கிறவன் ஒருத்தன் அவனை பார்த்து ஏய் அப்படிமா. புரியுதா? எல்லாருக்கும் மேல யார் இருப்பா? எல்லாருக்கும் மேல யார் இருந்து இது எல்லாத்தையும் பார்ப்பான்? யார் பார்ப்பான்? எல்லாத்தையும் மேல இருந்து ஒருத்தன் பார்ப்பான்ல, அது யாரு? புரிஞ்சுக்கிட்டா சரி. இப்ப எல்லாம் அவனுக்கு அப்புறம் சேவகம் செய்வீங்க. இதான் நடக்கும். அதனால அதை நோக்கி அவங்க நகர்த்துறாங்க. உங்களுக்கு வேற வேற போதைகளை ஊட்டி, வேற வேற போதைன்னா மத போதை, சாதிய போதையெல்லாம் ஊட்டி. ஸோ அப்படி அல்ல. இப்ப பாருங்க, கேட்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சொல்ல முடியாதுப்பா, சொல்ல முடியாது அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருல, அதுவும் மதுரை மாவட்டத்துல பாலமேட்டுல இருந்து ஒருத்தர் சொல்றாருல, எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறது. எல்லாரும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு விழா அப்படிங்கிறதே பொங்கல் விழாங்கிறது எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பேசி மகிழ்ந்து விளையாடுறது தான். எல்லாரும் ஒன்று மண்ணா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், வணக்கம் சொல்லுவோம், விளையாடுவோம், பொது பிரச்சனைகளை ஒன்று திரண்டு நிற்போம், தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து சொல்லுவோம். அது மகிழ்ச்சி. இப்போ உடனே இங்கே சில கேள்வி வரும், இங்கே சாதி முற்றிலும் ஒழிஞ்சிருச்சா, வேங்கை வயல் பிரச்சனை அப்படிலாம். இங்கே யார் முற்றிலும் சாதி ஒழிஞ்சிட்டுனே சொல்லலாம். அந்த திருப்பி சொல்றேன், பல்லாயிரம் ஆண்டு கால அழுக்கு. ஆனால் வேங்கை வயலை இங்கே யாரும் ஆதரிக்கல. நீங்க வட இந்தியாவில் அப்படி கிடையாது. ஒரு ஆதிக்க ஜாதியை சேர்ந்த ஒரு ஒடுக்கப்பட்ட ஜாதியை சேர்ந்தவனை அடிச்சான்னா ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவன் எல்லாரும் ஆதிக்க ஜாதியை தான் ஆதரிக்கிறான். தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. அவன் கேட்கறான், ஏன்பான்னு கேட்கறான். முதல் குரல் எங்கிருந்து வருகிறது? ஒரு பிற்படுத்தப்பட்டவனும் ஒரு ஒடுக்கப்பட்டவனுக்கும் மோதல்னா பிற்படுத்தப்பட்ட சமூகங்களே ஒடுக்கப்பட்ட சமூகத்து மக்களின் பக்கம் நின்று ஏன்பா அவனை அடிச்சேன்னு கேட்கிறோம். இது தமிழ்நாடு. அப்ப இங்க சண்டே நடக்கலைன்னு சொல்லல, நடக்கிற சண்டைய நீ செய்யறது தப்பு, நீ பண்றது தப்பு, இப்படி செய்யாதேன்னு சொல்றதுக்கு இங்க என்ன இருக்கு? ஒரு பண்படுத்தப்பட்டிருக்கிறோம். அதுதான் நமக்கான பெருமை, அதுதான் மகிழ்ச்சி. இது அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு நகர வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நாம் வந்து ஒரு சாதியற்ற சமூகத்தை நோக்கி நகர்வோம். இந்த தை பொங்கல் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளில் பொங்கலை வந்து 3 நாளாக ரொம்ப மகிழ்ச்சியாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். 3 நாட்களாக இந்த பொங்கல் திருநாளை நாம் வந்து கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த உறுதியை எடுப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi subscribe செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
கோட்சேவின் பேரன்களை எதிர்த்து போராட பெரியாரின் பேரன்கள் அணிதிரளும் திமுகவின் இரண்டாவது இளைஞரணி மாநாடு வெற்றி பெற வாழ்த்துகிறார் திமுகவின் செய்தி தொடர்பாளர் டாக்டர் சையத் ஹபீஸ்.
கழக இளைஞரணி செயலாளர் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஜனவரி 21ஆம் தேதி அன்று சேலம் மாநகரில் நடைபெறும் கழக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பேருரையாற்றுகிறார். சேலம் நோக்கி அலைகடல் என திரண்டு வாரீர் என அன்புடன் அழைக்கும் அலெக்ஸ் அப்பாவு, நெல்லை கிழக்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர்.